அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விழிப்புணர்வு செய்தி பகிரப் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி வந்து பகிரப்பட்டுக்கிட்டு இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொது தகவல் அலுவலருக்கு 25,000 வரைக்கும் பெனால்ட்டி விதித்து தகவல் ஆணையம் ஒரு அதிரடி தீர்ப்பை வெளியிட்டிருக்கு அப்படிங்கிறதாக செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த செய்தி தான் இப்போ ஆர்டி ஆர்வலர் மத்தியில் பயங்கரமாக பகிரப்பட்டு கொண்டு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆர்டி ஆர்வலர் நிறைய பேர் வந்து தகவல் கிடைக்காம பாதிக்கப்பட்டிருக்க ஒரு சூழ்நிலையும் தள்ளப்பட்டிருக்க ஒரு காரணத்தினால ஒரு PIO-க்கு தண்டனை கிடச்சிருச்சுடா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அதை மகிழ்ச்சியோடு அது எந்த PIO தண்டிக்கப்பட்டார்ல சந்தோஷம்டா அப்படின்னு நினச்சி பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே வந்து பதில் தராத PIO-க்களுக்கு இது ஒரு பாடமும் கூட. நிச்சயமாக இது உங்களுக்கும் நடக்கும் அப்படிங்கிற சொல்லும் விதமாக இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து வந்திருக்கு. தகவல் ஆணையம் இந்த உத்தரவு போட்டிருக்கு. என்னுடைய 7-8 வருட இந்த தகவல் பெறும் உரிமை சட்ட பயணத்தில் 40 பக்கத்துக்கு மேலே ஒரு தீர்ப்பை நான் வந்து ஆணையம் வெளியிட்டு நான் பார்த்ததில்ல. 10 பக்கம் 15 பக்கம் பார்த்துருக்கேன். பட் ஆனால் 40 பக்கத்துக்கு மேலே வெளியிட்டிருக்கிற முதல் தீர்ப்பு எனக்கு தெரிஞ்சு இதுவாக தான் இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி வந்திருக்கலாம். பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த தீர்ப்பு தான். திரு ஆணையர் தாமரைக்கண்ணன் வந்து இந்த தீர்ப்பை வெளியிட்டிருக்காரு. அந்த வழக்கு ரொம்ப சுவாரஸ்யமான வழக்கு. இந்த வழக்கு சம்மந்தமாக அன்புக்குரிய தம்பி விருதுநகரை சேர்ந்த மெய்ப்பொருள் வலையொலி நடத்திட்டு இருக்க கருப்பு சாமி எனக்கு வந்து அனுப்பி விட்டுருந்தார். வாட்ஸ்அப்பில் அந்த தீர்ப்பையும் அந்த செய்தியில் பகிர்ந்த அந்த விஷயத்தை அனுப்பி விட்டுருந்தார். ஓகே, இதை நம்முடைய சேனல்லையும் பகிர்ந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கருப்புக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, இந்த வழக்கு எது சம்மந்தமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை பகுதியை சார்ந்த திரு சரவணன் என்பவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, 2022 ஒரு தனியார் நிறுவனம் சோலார் தகடுன்னு சொல்லுவாங்க, அந்த தகடை வந்து அமைக்கும் பணி பண்ணியிருக்காங்க ஒரு தனியார் நிறுவனம். இந்த நிறுவனத்துக்கு யார் அனுமதி கொடுத்தது, எப்படி அனுமதி கொடுத்தீங்க, இதை ஆய்வு பண்ணி இதற்கு வந்து எவ்வளவு வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட்டு வந்து இது அப்ரூவல் கொடுப்பதற்கு பணம் பெற்றது, இப்படி போன்ற ஒரு 14 விதமான தகவல்களை கேட்டு திரு சரவணன் அவர்கள் நிலக்கோட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பொது தகவலருக்கு அனுப்பியிருக்காரு, தலைமையிடத்து துணை வட்டாட்சியருக்கு. வழக்கம் போல் இந்த சாமானிய மக்களுக்கு வந்து பதில் கொடுக்குற மாதிரியே திரு சரவணன் அவர்களுக்கும் பதில் கொடுத்துட்டாங்க. ஆல்ரெடி அவர் அதோட போடலை, கிடப்பில் போடலை. நம்ம ஆளுக்கு நிறைய பேர் புலம்பிடுவாங்க, என்னென்னா என்ன பதில் தர்றாங்க இவங்க, இப்போ மேல்முறையீடு போனாலும் இது தாங்க தருவாங்க அப்படின்னு மேல்முறையீடும் போகிறதில்ல. அந்த பதில் சரியாக கிடைக்கலன்னா அதோடு அந்த ஆர்டிஐ சட்டத்தை பயன்படுத்தாமல் தூக்கி தூரமாக வச்சுட்டு பேசாமல் உட்காந்துருது புலம்பிக்கிட்டே. அது எப்படி புலம்புறாங்க, இந்த சமூக வலைதளங்களை வந்து ஆர்டிஐ சட்டம் சரியில்லை அப்படின்னு புலம்புறது. இந்த யூடியூப்பில் இந்த மாதிரி வீடியோ போடுறோம்ல, இது கீழே வந்து என்னடா ஆர்டிஐ சட்டம் சொல்லி கொடுத்துட்டீங்க, அந்த ஒரு சட்டமே ஒரு யூஸும் இல்லை அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்குது. இந்த மாதிரி புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. முதல்ல ஒரு ஆர்டிஐ போட்டு பதில் கிடைக்கலன்னா அவங்க அடுத்து எந்த ஆர்டியுமே போடுறதில்ல, எந்த மூவ்மெண்ட்டுமே பண்ணுறதில்ல. அப்பீல் போகலாம், அடுத்த அடுத்த நகர்வு போகலாம், வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட அதை செய்கிறதில்ல. ஆனால் திரு சரவணன் அவர்கள் அடுத்து அப்பீல் போயிட்டார். போயிட்டு அடுத்து என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, அதுலேயும் அவருக்கு சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. அடுத்து ரெண்டாம் மேல்முறை போகிறாரு. தகவல் ஆணைய வழக்கு விசாரணை வருது. வழக்கு விசாரணை வந்தோடனே அதுலேயும் வந்து உத்தரவு போடுறாங்க, தகவலை கொடுக்க சொல்லி. அந்த உத்தரவையும் கூட PIO மதிக்கலை. பெரும்பாலும் வந்து தகவல் ஆணையம் போனதுக்கப்புறம் தகவல் ஆணையம் ஒரு வருஷம் 2 வருஷம் கழித்து நம்முடைய வழக்கை விசாரிக்கிறாங்க. விசாரித்ததுக்கப்புறம் அவங்க ஒரு உத்தரவு போடுறாங்க. அந்த உத்தரவை பேஸ் பண்ணி என்ன பண்ணுறாங்க, நிறைய பேருக்கு தகவல் கிடைச்சிருது. ஆனால் ஒரு சில PIOக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன ஆணையம் என்ன பண்ணிட போகுது அப்படிங்கிற ஒரு தெனாவட்டில் ஆணையத்தோட உத்தரவே மதிக்கிறது இல்லை. அப்போ நம்ம திரும்ப வந்து நம்ம இன்னொரு ஆப்ஷனை சூஸ் பண்ணுறோம், ஆணை நிறைவேற்றாமை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ணி இப்போ எப்படி கோர்ட்டில் கண்டெம்ட் கோர்ட் போகிறோமோ அது போல் வந்து இங்கே ஆணை நிறைவேற்றாமன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை பயன்படுத்தி நம்ம ஆணையத்துக்கிட்டே அப்பா உன்னோட தீர்ப்பை வந்து அந்த PIO மதிக்க மாட்டுறாரு என்னான்னு கேளு அப்படின்னு சொல்லி திரும்ப அவங்கள்ட்ட போய் நம்ம கேட்குற மாதிரி இருக்குது. அதுவும் ஒரு வருஷம் 2 வருஷம் ஆயிடுது. இப்போ 2-3 வருஷம் இந்த மாதிரி நம்ம தாமதிச்சு ஒரு பதிலை வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுறா அப்படிங்கிற ஒரு மனநிலையில் விரக்தி ஆகக்கூடிய நிறைய உறவுகள் இருக்காங்க. ஆனால் சரவணன் அவர்கள் விரக்தி ஆகலை, அடுத்த கட்ட நகருக்கு போயிட்டார். என்னென்னா அந்த ஜட்ஜ்மெண்ட்டை தூக்கிட்டு நேர எங்கே போயிட்டார்னா மதுரை உயர்நீதிமன்ற கிளைக்கு போயிட்டார். போய் ஐயா நான் கேட்டது 14 தகவல், இவங்க கொடுத்துருக்க தகவல்லாம் நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி வேணும்னே வந்து பொய்யான தகவலை தந்திருக்காங்க வேண்டும்னே, ஆனால் இதில் நடந்திருக்க விஷயம்லாம் இந்த மாதிரி நடந்திருக்கு, இவங்க வேணும்னே எனக்கு தகவலை தரமாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாருன்னா அவருடைய வாதத்தை அங்கே நீதிமன்றத்தில் வைக்கிறாரு. இதை நீதியரசர் விசாரிச்சுட்டு ஒரு உத்தரவு போடுறாரு. சரவணன் சொல்கிறபடி சரிதான், உடனே சரவணனுக்கு பதிலையும் கொடுத்துருங்க, சரவணன் பதில் வழங்காத PIO punish பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டுறாரு. இந்த உத்தரவை பேஸ் பண்ணி தான் திரு தாமரைக்கண்ணன் மறுபடியும் ஒரு ஆர்டர் போடுறாரு. அதுதான் கிட்டத்தட்ட 40 பக்கத்துக்கு மேலே அந்த ஆர்டர் இருக்குது. அந்த ஆர்டரில் தாமரைக்கண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, இந்த PIO வந்து தவறாக நடந்திருக்கிறது ஊர்ஜிதப்படுத்தப்படுது, அதனால் ஒரு நாளைக்கு 25 ரூபாய் வீதம் 25,000 அதிகபட்சமாக அவருக்கு வந்து தண்டனை விதிக்கப்படுது. தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 20(2) கீழே இந்த தண்டனை அவருக்கு கொடுக்கப்படுகிறது. அவர் இந்த தண்ட பணத்தை தன்னுடைய சம்பளத்திலேருந்து எடுத்து அரசாங்கோட கணக்கு தலைப்புக்கு அவர் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி அந்த உத்தரவை திரு தாமரைக்கண்ணன் போட்டுறார். இப்போ தகவலும் திரு சரவணன் அவர்களுக்கு கிடச்சிருக்கு. 28/8 அந்த விசாரணை நடத்தி அந்த தகவலை கொடுத்து முடிக்க சொல்லியிருக்காங்க. மறுபடியும் பிஏ வர சொல்லி அந்த தகவலாம் வாங்கி சரவணன் கொடுக்க சொல்லியிருக்காங்க. 28ஆம் தேதி முடிஞ்ச உடனே நம்ம மறுபடியும் அது என்ன நிலைமைங்கிறத நம்ம அதுக்கப்புறம் பார்ப்போம். அதனால் அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 பக்கத்துக்கு மேலே இருக்கிறனால அது நல்லா சுவாரஸ்யமாக இருக்குது. உறவுகள் நீங்கள் படித்து பாருங்கள். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் அதை கொடுத்துருக்கோம்.
கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸாக இருக்கும் அப்படிங்கிற மாற்றுக்கிறது கிடையாது. இந்த செய்தியை வெளியிடுகிற நோக்கம் என்னென்னா, திரு சரவணன் போன்று நம்ம அடுத்த கட்ட நகர்வுக்கு போக பழகணும். அப்போ எல்லாரும் நீதிமன்றம் போக சொல்கிறியா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. எல்லாரும் நீதிமன்றம் போகிற அளவுக்கு நம்மளோட வசதியும் இல்லை, வாய்ப்பும் இல்லை. இன்றைக்கி நீதிமன்றத்துக்கு போனாலே இருக்கிறப்பறம் விற்றுட்டு நம்ம செலவு பண்ணுற நிலைமைக்கு நம்ம வழக்கறிஞர் அன்புக்குனிய நண்பர்கள் அந்த மாதிரி சூழ்நிலைக்கு எல்லாரும் இல்லை, ஒரு சில பேர் அந்த மாதிரி பண்ணி விட்டதுனால மக்கள் நீதிமன்றத்தின் மேலே இருக்கக்கூடிய அந்த பற்றும் குறைஞ்சிக்கிட்டே வரக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீதிமன்றத்துக்கு போனால் சொல்யூஷன் கிடைக்கும். ஒரு மூத்த வழக்கறிஞரை நாங்கள் சந்திக்கும் போது அந்த மூத்த வழக்கறிஞர் என்ன சொன்னார்னா, நீதிமன்றம் வந்தாவே சாட்டிஸ்ஃபை ஆகுங்கிற மக்களுடைய மனநிலையை வந்து நம்ம இன்னும் இன்க்ரீஸ் படுத்தணும். இன்க்ரீஸ் படுத்தி அவர் என்ன சொன்னார்னா, இப்போ 100 பேரில் 0.001% தான் பயன்படுத்துகிறாங்க. எப்படி சொல்லப்போனால் 100 பேரில் ரொம்ப கம்மி, அதாவது எனக்கு தெரிஞ்ச 1000 பேரில் ஒருத்தர் தான் பயன்படுத்துகிறாங்க. அவர் சொன்னது 1000 பேரில் ஒருத்தர் தான் பயன்படுத்துகிறாங்க. ஆகவே அந்த அவேர்னஸ் கூட மக்கள் மத்தியில் இல்லை. ஆகவே நீதிமன்றம் சம்மந்தமாக நம்ம அவேர்னஸும் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்குது. நிறைய தீர்ப்புகள் நீதிமன்றம் வந்து சக்ஸஸும் ஆகியிருக்கு. ஆகவே பாசிட்டிவான விஷயங்களை மக்கள் மத்தியில் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும், நெகட்டிவ் தாட்ஸுகளை நம்ம வந்து சொல்லக்கூடாது அப்படின்னு அந்த வழக்கறிஞர் சொன்னார். அதுவும் ஒரு வகையில் உண்மைதான். ஆகவே வந்து நீதிமன்றம் போனாலும் இது போல் வாய்ப்புகளும் நமக்கு நிறைய கிடைக்குது. ஆகவே எல்லாருமே நீதிமன்றம் போக முடியாது. ஆனால் அந்த ஆர்டிஐ பயன்படுத்துறதை ரொம்ப கவனமாக பயன்படுத்துங்க. ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம 5000 பெட்டிஷன் மாநாட்டில் எழுதணும் இல்லையா, ஆர்டிஐ பெட்டிஷனு, அதெல்லாம் என்னென்ன தான் வந்திருக்கு. ஆல்ரெடி நான் தான் அதை ஒவ்வொன்றா நம்ம குழுவை வச்சு நம்ம அனுப்பணும். அந்த பணி நடந்துகிட்டு இருக்கு. அதில் நம்ம 2 பேப்பர் அவங்க கட்டப்பையில் போட்டு கொடுத்துருந்தோம். அந்த பேப்பரில் வந்து நீங்களாக ஆர்டிஐ எழுதுங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த ஆர்டிஐ வந்து எழுதக்கூடிய உறவுகள் என்னென்னா, அவங்க இஷ்டத்துக்கு எதையோ வந்து எழுதியிருக்காங்க. அப்போ நம்ம ஒரு சில விஷயங்களை ஒருத்தர்லாம் வந்து இந்த கவுண்டரில் கொடுத்த கட்டப்பை வாங்குறதுக்கு ஒரு எழுதி கொடுக்க சொல்லி கொடுத்துருப்போம். அதை ஆர்டிஐவே பயன்படுத்தி அவர் அங்கே அனுப்பி விட்டுருக்கு, இங்கே நம்மள்கிட்ட கொடுத்து விட்டுருக்காரு. உண்மையிலே மக்களுடைய அறியாமை எந்த அளவுக்கு மோசமாக இருக்குன்னு பாருங்கள். உண்மையிலே ஆர்டிஐ சட்டம் தெரிஞ்சிருக்காங்க, ஆனால் அதை எப்படி கையாளணும்னு தெரியாததுனால அவங்க ஃபெயிலியருக்கு உள்ளே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஆர்டிஐங்கிறது வேஸ்ட்டுன்னு சொல்லி இந்த மாதிரி சமூக வலைதளங்களை கருத்து பகிர்ந்துக்கிட்டு கண்டனம் தெரிவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால் சட்டத்தை சரியாக பயன்படுத்துங்க. இப்போ நாங்கள்லாம் சட்டத்தை சரியாக பயன்படுத்துகிறோம். எங்களுக்கெல்லாம் நிறைய தகவல் வாங்கி வச்சுருக்கோம். நாங்கள்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய முன்மாதிரியாக இருக்கிறோம். ஆர்டிஐ சட்டத்தில் கண்டிப்பாக நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும் அப்படின்னு சாதிச்சு காட்டின நபர்கள் நாங்கள் இருக்கோம். ஆகவே நீங்கள் நிச்சயமாக ஆர்டிஐ தொடர்ந்து பயன்படுத்தணும். இந்த தீர்ப்பு நகல் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உறவுகளை எடுத்துக்கோங்க, எடுத்து பயன்படுத்துங்க. இதில் சொல்லப்பட்டிருக்க மாடல் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்கள் ஆர்டிஐ மனுவை சக்ஸஸ் பண்ணுங்கள். மோஸ்ட்லி வந்து ஒரு பொதுநல தேவைக்காக ஆர்டிஐ அதிகமாக பயன்படுத்துங்க. உங்களோட சுய தேவைன்னா ஒரு 2 கேள்வி 3 கேள்வி அந்த மாதிரி கேள்வியோடு நீங்கள் நிறுத்திக்கிறீங்க. 30 கேள்வியை வந்து இவர் வரைஞ்சி வரைஞ்சி எழுதி அனுப்புவார். அப்போ PIO இப்படி தான் என்ன செய்வார்னா, 2க்கு பதில் கொடுப்பார், 28க்கு பதில் தரமாட்டார். அப்போ அவர் மறுபடியும் அப்பீல் போகணும், அதுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குது, இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதனால் மனு எழுதும்போது தரமான மனுவை நீங்கள் எழுத பழகிக்கிறணும் அப்படிங்கிற சொல்லிக்கிறீங்க. ஏனோ தானே எழுதுகிற காலங்கள்லாம் உண்டு, ரைட்டு தான். ஆனால் கடந்து நீங்கள் வளர்ந்த நிலைக்கு வந்துட்டீங்க அப்படின்னா அடுத்து நல்ல தரமான மனுவை நீங்கள் எழுத பழகணும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். ஆர்டிஐ பற்றின விழிப்புணர்வு இல்லைன்னா 3800 பேரை நம்ம மதுரை தமுக்கத்தில் கூட்டியிருக்க முடியாது. எல்லா மக்களுக்கும் அவேர்னஸ் வந்திருக்கு. உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். மாநாட்டில் வந்து கலந்து கொண்ட அத்தனை உறவுகளுக்கும் சந்தோஷம். அதில் தீர்மானம் போட்டிருக்கோம். இந்த சட்டத்தை நீர்த்து போக விடாத அளவுக்கு நம்ம என்னெல்லாம் நம்ம டீம் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுகிற முயற்சி எடுத்திருக்கோம். திரு சுதர்சன் நாச்சியப்பன் அவர்களும் கூட மேல்மட்டத்தில் அந்த குழுக்கிட்ட பேச சொல்லியிருக்காங்க. நம்மளோட தீர்மானத்தை நிறைவேற்றுறதுக்கு என்ன வழியோ அதையும் பண்ணி தரோம்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே நிச்சயமாக அந்த தீர்மானங்களை எல்லாம் நம்ம வந்து சரியாக இம்ப்ளிமெண்ட் பண்ணோம்னா இந்த சட்டத்தை ஒரு வலுவான சட்டமாக நம்ம கொண்டு போய் நிறுத்திட முடியும் அப்படிங்கிறதையும் ஒரு நல்ல செய்தி அவங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு விடம் சந்திக்கிறேன். நன்றி.